மச்சான் சும்மா தானே இருக்க, எங்கேயாச்சும் ட்ரிப் போகலாம் வாடா.
இல்ல மச்சான், நான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன், என்னால வர முடியாதுடா.
டேய் ரொம்ப பண்ணாதடா.
இல்ல மச்சான், நீ போயிட்டு வா.
காசு நான் போடுறேன்.
அப்போ பெட்டி எட்டு போலாம் மச்சான், போலாம்.
கேரளாவுக்கு போவோம் மச்சான்.
அப்போ வண்டியை விடுறா கேரளாவுக்கு.
நீங்கள் காண்பது kaaviya thalaivan, நான் சசிகுமார்.
என்ன மச்சான் எல்லாம் பூவா இருக்கு?
ஆமா மச்சான், இப்போ ஓணம் கொண்டாடுறாங்களே, அதான் கூட்டமா இருக்கு.
ஓணமா? இந்த தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு கண்ணுல மைய வச்சுக்கிட்டு நம்மளை மயக்குவாங்களே, அந்த பண்டிகை தானே?
அட காஞ்ச கருவாடே, ஓணம்னா என்னன்னு தெரியாதாடா? சொல்றேன் கேளு. ஓணங்கிறது கேரளால கொண்டாடுற ஒரு பண்டிகை. விவசாயத்தை குறிக்கிற ஒரு பண்டிகைடா. செழிப்பையும் பாரம்பரியத்தையும் பறைசாற்றுற பண்டிகை அது. 10 நாள் கொண்டாடுவாங்க மாப்பிள்ளை. கதை சொல்றேன் கேளு. மொத காடை பத்தி சொல்றேன், அப்புறம் காடை பத்தி சொல்றேன். அந்த காலத்துல மகாபலி மகாபலின்னு ஒரு ராஜா இருந்தாரு. அவரு தேவர்களையும் இந்திரர்களையும் போட்டி போட்டு ஜெயிச்சு எல்லாத்தையும் ஆண்டாரு. அசுரகுல தலைவரா இருந்தாலும் அவரு எல்லாத்தையும் சரிசமமா பார்த்தாரு. அந்த நாட்டு மக்களை நல்லா சந்தோஷத்தோட பார்த்துக்கிட்டாரு. போட்டியில தோத்த இந்திரன் விஷ்ணு கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து வந்தாரு. அப்போ யாகத்துல இருந்த அந்த மகாபலி கிட்ட வாமனன் தானமா 3 அடி நிலம் கேட்டாரு. ஒரு அடி நிலத்திலையும் இரண்டாவது அடி வானத்திலையும் வச்சாரு. மூன்றாவது அடி எங்க வைக்கன்னு தெரியல. அது வாமனன் மகாபலி கிட்ட கேட்டப்போ என் தலையில வச்சுக்கோடான்னு சொல்ல வாமனனும் மகாபலி தலையில வைக்க மகாபலி பாதாள லோகம் போயிட்டாரு. பாதாள லோகம் போன மகாபலிக்கு ஏதாச்சும் வரம் தரணும்னு வாமனன் நினைக்க என்ன வரம் வேணும்னு கேட்காரு. அதுக்கு மகாபலி சக்கரவர்த்தி, நான் என்னோட மக்களை பார்க்கறதுக்காக பாதாள லோகத்திலிருந்து வருஷம் ஒரு வாட்டி எங்க ஊருக்கு வரணும்னு சொல்ல அந்த வரத்தையும் தராரு வாமனன். அந்த மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கிற விதமா அந்த மக்கள் கொண்டாடுற பண்டிகை தான் ஓணம்.
மச்சான், வேற என்னமோ காடை பத்தி சொல்றேன்னு சொன்னியே.
சொல்றேன் கேளு மச்சான். இந்த ஓணம் பண்டிகை கொண்டாடுற சமயம் வசந்த காலம் ஆரம்பிக்குது. அதை கொண்டாடுற விதமா தான் இந்த ஓணத்தை கொண்டாடுறாங்க. தன்னோட அறுவடை காலம் முடிஞ்ச பிறகு அந்த பூமிக்கு நன்றி சொல்ற விதமா அந்த விவசாயிகளை கொண்டாடுற பண்டிகை தான் இந்த ஓணம். நம்ம ஊர் பொங்கல் மாதிரி.
நல்ல பெரிய வாழை இலைய விரித்து அதில் 10-15 வகை ஐட்டத்தை வச்சு சந்தோஷமாக சாப்பிட்ற பண்டிகை மச்சான் இது. ஒரே ஜமாயா இருக்கு மச்சான்.
சரி மச்சான், அப்போ நம்ம கேரளாலேயே பொண்ணை பார்த்து கரெக்ட் பண்ணி செட்டில் ஆயிடலாமா?
ஏண்டா ட்ரிப்பு வந்ததே ஓசியில், உனக்கு எதுக்குடா இந்த ஆசையெல்லாம்? ஆ, பீடி வாங்க காசு இல்லை, உனக்கெல்லாம் பென்ஸு வண்டி யோசனையா? முன்னாடி பார்த்து வண்டியை ஓட்டுறா. இது போன்ற பதிவுகளுக்கு நீங்கள் kaaviya thalaivan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.